வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
JEEVA HISTORY நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, periyar தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கூறினாரா? ஏன் கூறினார்? periyar தமிழை இழிவுபடுத்தினாரா? இந்த கேள்விகளை முன் வச்சுதான் இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோம். இன்னைக்கு ஒரு நிலை என்ன ஏற்பட்டிருக்குன்னா, நம்முடைய இழிவை துடைப்பதற்காக பேசிய பேச்சுக்கள் திரிக்கப்பட்டு அது மறு உருவாக்கம் செய்யப்பட்டு அந்த யாருக்காக அல்லது எதற்காக பேசப்பட்டதோ அதற்கு நேர்மாறாக பயன்படுத்தப்படுகிறது. அப்படித்தான் periyar தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று ஒரு பெரிய பரப்புரை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பத்தி நாம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். முதல்ல periyar தன்னுடைய பணியை தொடங்கிய போது தமிழுக்கு இருந்த நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமா பார்த்துருவோம். முதலாவதாக இப்ப நீங்க தொல்காப்பியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல சமஸ்கிருத வார்த்தை ஒன்னோ ரெண்டோ நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு கலித்தொகை, அகம், புறம்னு சொல்ற சங்க நூட்கள் வரிசையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டு சதவீதம் வந்து இந்த சமஸ்கிருத சொற்கள் கலந்துருக்கு. திருக்குறள் காலத்துல பாத்தீங்கன்னா திருக்குறளை எடுத்துக்கொண்டால் அதுல வந்து மூன்று சதவீதம் அதில் சமஸ்கிருத வார்த்தைகளுடைய கலப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே இது வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. கடைசியில periyar காலத்தில் நடத்தப்பட்ட ஏடுகள்னு உதாரணத்துக்கு இது ஆசிரியர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன். ஆனந்த விகடன், கல்கி மாதிரியான பத்திரிகைகள் மேலோங்கிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தமிழ் மொழி என்பது எழுதப்படுகின்ற மொழி, மேடையில பேசப்படுகிற மொழி எதுவாக இருந்தாலும் அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் சமஸ்கிருத வார்த்தைகளின் கலப்போடு, வடமொழி சொற்களின் கலப்போடு அந்த மொழி திரிந்து கிடந்தது. இதுதான் periyar தன்னுடைய தொண்டினை இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்ற தொடங்கிய போது இருந்த நிலை. இதை முதல்ல நம்ம நல்லா உள்வாங்கிக்கிறோம். அந்த காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, தமிழுக்கு இன்னைக்கு வந்து பேசுறாங்க இல்லையா, எங்கள் தமிழை அப்படின்னு அந்த காலகட்டம் கிடையாது. அன்று தமிழுக்கு இருந்த நிலை என்பது தமிழ் நீச பாஷை அப்படின்னு வச்சிருந்தாங்க. தமிழின் மீது இழிவுகள் சுமத்தப்பட்டிருந்தன, ஏற்றப்பட்டிருந்தன. திருக்குறள் அன்னைக்கு அறியப்பட்ட நூலாகவே இல்லை. அதை யாரும் வந்து கம்பராமாயணமும் உங்களுக்கு வந்து கதா காலட்சேபங்களும் புராண சொற்பொழிவுகளும் இதுதான் நடந்துகிட்டு இருந்தது. இதுதான் அன்று அறியப்பட்ட தமிழ். தமிழ்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து புராண கதைகள் தான் அன்றைய தமிழ். அதை முதல்ல நம்ம நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நிலையை மாற்றதான் periyar தொண்டாற்ற வருகிறார். அதை மாற்றினாரா என்று கேட்டினால் வெகுவாக மாற்றினார். அதற்காக குறிப்பாக போராடினாரா என்று கேட்டால் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார். இதை நம்ம முதல்ல உள்வாங்கிக்கிறோம். என்னெல்லாம் போராடி இருக்கார் அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த தமிழை எதிர்ப்பவர்கள், தமிழை இழிவுபடுத்துபவர்களை எதிர்த்து அவர் பெரிய குரலை எழுப்புகிறார். அது எந்த வகையில எல்லாம் வருது, எந்த ஒரு உதாரணம் சொல்லணும், அது பலவிதப்படும். ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, அன்னைக்கு தமிழாசிரியருக்கு சம்பளம் எண்பது ரூபா, சரியா? ஆனா ஆஹ் வடமொழி கற்ற பண்டிதர் அல்லது சமஸ்கிருத ஆசிரியர், இந்தி ஆசிரியர் இவரை எடுத்துக்கொண்டால் அதே காலகட்டத்தில் அவருக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா. periyar இதை எதிர்த்து குரல் கொடுக்கிறார், இதற்கு போராட்டம் நடத்துகிறார். பெரியாரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு தூரம் களத்திலே இறங்கி, ஏய்யா இது ஏன் நாடு, என்னுடைய மொழி படிச்சா தமிழ் ஆசிரியர், இன்னைக்கு நிறைய பேர் தமிழாசிரியர்கள் பெரியாரை தெரியாமல் புரியாமல் எதிர்க்கிறார்கள். அவர்கள்லாம் இந்த வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தமிழாசிரியருக்கு நீ எண்பது ரூபா கொடுப்ப, அதையே இந்தி ஆசிரியர் இந்தி பண்ணிட்டுன்னு சொன்னா நீ முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பியா, என்னையா நியாயம் இதுன்னு கேட்டவர் periyar. அதனை ஒரு போராட்டமாக நடத்தி அதில் வெற்றி கண்டவர் periyar. மருத்துவ கல்லூரி நீங்க வந்து டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு இன்னைக்கு அதனுடைய மறு வடிவங்கள் தான் இன்னைக்கு நீட்டு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆயுதங்களை அவர்கள் மாற்றுகிறார்கள். நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு மெடிக்கல் காலேஜுக்கு எதுக்குங்க சமஸ்கிருதம் படிக்கணும்? மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு எதுக்கு ஒருத்தர் சமஸ்கிருதம் படிக்கணும்? ஆனால் சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக இருந்தது. அப்ப நீங்க ஏன் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், அந்த விதி எதுக்காக இருக்கு? அது ஒரு வடிகட்டும் கருவி. அந்த விதி என்பது ஒரு வடிகட்டும் கருவி. அது யாரை வடிகட்டும், யாரை உள்ள அனுப்பும், நல்லா யோசிச்சு பார்க்கணும். பார்ப்பனர் அல்லாதார் யாருக்கு வந்து உங்களுக்கு இந்தி தெரியும்? பார்ப்பனர் அல்லாத சமுதாயத்தவர் மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாது என்பதற்காக ஒரு செயற்கை தடை மொழியின் பெயரால் ஏற்படுத்தப்படுகிறது.
இது யார் காலத்துல மாறுது? நீதி கட்சி வந்துதான் இந்த நிலை மாறுகிறது. அதாவது நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எந்த நிலையில் நம்மை வைத்திருந்தார்கள், periyar எதை எதிர்த்தார், யாரை எதிர்த்து போராடினார் என்பதிலே நமக்கு தெளிவு வேண்டும். இந்த மாதிரியாக அது மட்டும் இல்லை, தமிழ் இசை, தமிழ் இசையை அவர்கள் இழிவுபடுத்தி வைத்திருந்தார்கள். தமிழ்ல பாடுறதுங்கிறதே வந்து ஒரு ஏளனமாக கேவலமாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில் periyar என்ன பண்றாரு உடனே, எப்படி அவருடைய போராட்ட வடிவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இசைக்குன்னு சொல்லி மாநாடு நடத்துறாரு. உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மாநாடு நடத்த சுயமரியாதை மாநாடு நடக்குது. அந்த சுயமரியாதை மாநாட்டுல ஒரு நாள் மாநாட்டை தமிழ் இசை மாநாடு அப்படின்னு அறிவிக்கிறார். அப்படி அறிவிச்சு தமிழ் இசையை பாடக்கூடிய நம்முடைய புலவர்களை எல்லாம் அழைத்து மேடை ஏற்றி நீ பாடுங்கிற, நான் மேடை போடுறேன். அதன் பிறகு அந்த பழக்கம் பெருகுகிறது. உங்களுக்கு periyar வந்து நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், வன்முறையை ஒரு சிறிதும் நாடாத தலைவர். தன்னுடைய பிரச்சார செயற்பாட்டு உத்திகளால் மாபெரும் சமுதாய புரட்சியை நடத்தி காட்டிய பெருமகன். அதனாலதான் உங்களுக்கு யாரையுமே அவர் எதிர்த்து சென்று அழித்ததாகவோ வன்முறையை தூண்டியதாகவோ உங்களால் நிரூபிக்கவே முடியாது. ஆனால் இது மாதிரியான நிலை, உன்னை அவன் பாட உள்ள நான் மேடை போடுறேன், நான் அந்த பழக்கத்தை ஏற்படுத்துறேன், அதன் பிறகு தமிழ்நாட்டில் தானாக மேடைகள் பெருகின. இப்ப மாட்டுக்கறிக்கு கூட நீங்க இதை சொல்லலாம். மாட்டுக்கறியை வந்து தமிழர்கள் சாப்பிடணும்னு அவர் சொல்லும் போது அவர் வைக்கின்ற அந்த நடைமுறை செயற்பாடு என்னன்னு கேட்டா தன்னுடைய மாநாடுகள்ல மாட்டுக்கறி போடும். அதே போல பார்ப்பனர் அல்லாத சமுதாயத்தவர், எந்த சமுதாயத்தவராக இருந்தாலும் அவங்க சமைச்சா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நினைவு இருக்குமே ஆனால் தன்னுடைய மாநாடுகளில் அவர்களை அழைத்து வந்து சமையற்காரர்களாக வைத்து சமைத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை சாப்பிட வைப்பது. இது மாதிரியாக. அதே போல உங்களுக்கு திருக்குறளின் நிலை என்னவாக இருந்தது? திருக்குறளுக்கு மாநாடு போடுறார் periyar. எதற்காக போடுகிறார்? திருக்குறளை periyar கண்டித்திருக்கிறார். கண்டித்த periyar மொழியை கண்டித்த விஷயங்களுக்கு நான் அடுத்து வரேன். periyar முதலில் ஒரு மொழிக்காக என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருக்குறளுக்கு மாநாடுகள் போடுறார். மாநாடுகள் போட்டு நமக்கு திருக்குறள் தான் வந்து நம்முடைய நூலாக, அதாவது அன்றைய தினம் வந்து கம்பராமாயணமும் பெரிய புராணமும் ஆஹ் தமிழர் வாழ்க்கையில பிடித்திருந்த இடத்தை அதை தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை தூக்கிட்டு வந்து அந்த தலைமையான இடத்தில் உட்கார வைத்தவர் periyar. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அவர் திருக்குறளுக்கு மாநாடு போடுகிறார். திருக்குறளின் பெருமைகளை நாம் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு அவரே வந்து பொழிப்புரை எழுத முற்படுகிறார்.
அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எந்த ஒரு இடத்துலையும் இந்த மனிதர் வந்து அவருக்கு திருக்குறள் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்படுகிறது, விமர்சனம் இருக்கிறது, அதை நான் அப்புறம் சொல்றேன். அந்த ஈர்ப்புக்கு காரணமே இத்தனை துறையாக வாழ்க்கையை பிரித்து பாடிய வள்ளுவன் ஒரு இடத்தில் கூட மூடநம்பிக்கையை புகுத்தவில்லையே, அறிவைத்தானே பயன்படுத்த சொல்லுகிறார். அறிவும் அறமும் தானே திருக்குறளின் அடிப்படைகளாக இருக்கின்றன. எனவே நிச்சயமாக உழைப்பு, எனவே இந்த குறளை வந்து நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று திருக்குறளுக்கு இன்று இருக்கக்கூடிய ஒரு மதிப்பை, அதற்கான சமூக வெளியை உண்டு பண்ணிய தலைவராக periyar இருக்கிறார். ஒரு மொழியை பற்றி ஒரு தலைவரின் கருத்தை நீங்கள் விமர்சிக்க முன்னால் அந்த தலைவர் அந்த மொழிக்காக என்னென்ன செய்திருக்கிறார் என்பதனை நீங்கள் சீர்தூக்கி ஆராய கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் இவ்வளவும் சொல்கிறேன். மொழியை பற்றி அவருடைய தமிழ் மொழியை பற்றி அவருடைய அடிப்படையான கருதுகோளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நிறைய பேர் வந்து அவரை எப்படி சித்தரிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து தமிழ் மொழி அல்லாத ஒருவர், அவருக்கு தாய்மொழி தமிழ் அல்ல, எனவே அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார் அப்படின்னு வந்து இந்த மொட்டைத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி ஒரு முடிச்ச நிறைய பேர் போட என்று முயற்சி பண்றாங்க. ஆனா periyar தமிழை பத்தி என்ன சொல்றாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் தான் வந்து ஆஹ் தமிழ் ஒரு மொழி தான் திராவிடர்களுக்கு. மற்ற மொழிகள் இருக்கு இல்லையா, மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ, அது வந்து திரிந்து போன தமிழ். நம்முடைய மொழி எதுன்னு கேட்டா அவர் எல்லா திராவிடர்களுக்கும் சேர்த்தே மொழி வந்து தமிழ்னு தான் சொல்றாரு. இது அவருடைய அடிப்படையான மொழி பார்வை, மொழி பற்றிய கருத்து. இந்த கருத்தை ஒருத்த உள்வாங்கிக்கிட்டா அவரை தமிழர் அல்லாதவர் அப்படின்னு நீ பார்க்க முடியுமா? கன்னடமோ மலையாளமோ தெலுங்கோ தமிழுக்கு அக்கா தங்கச்சி மாதிரி அப்படின்னு அவருடைய எளிய வார்த்தைகளை சொல்றாரு. அதெல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி, அது அது ஒன்றும் ஒரு பெரிய வேற மொழியெல்லாம் கிடையாது, தமிழ் தான். நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த விகிதங்களுக்கு ஒப்பதான் அந்த மொழிகள் பிறக்கின்றன. இன்னைக்கும் அதை வந்து நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கருதுகோள் உள்ள ஒருவர் தமிழுக்கு எப்படி, அவரை எப்படி உங்களால அந்நியமா பார்க்க முடியுது? இப்படிப்பட்ட ஒரு கொள்கை உள்ள ஒருத்தர். சரி, இது தவிர மொழி பற்றிய பெரியாரின் அடிப்படையான கொள்கை என்ன? தமிழ் மொழி பற்றிய கொள்கை அல்ல, லாங்குவேஜ், மொழி பற்றி periyar என்ன நினைக்கிறார் அப்படின்னா, periyar எப்படி பார்க்கிறாருன்னா, periyar மொழி என்பது ஒரு மனிதனுக்கு முதல் கேள்வி, அது அத்தியாவசியமானதா அப்படின்னு கேட்டா, ஒரு தனி மனிதனை விட ஒரு இனம் என்று பார்க்கும்போது கண்டிப்பாக அது அத்தியாவசியமானது. ஒரு இனம் என்று பார்க்கின்ற, ஏன் கேட்டா இன்றைக்கு உலகம் இன இனங்களாக பிரிந்துதான் அரசியல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு இனத்துக்குமான முதல் முகமே எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் அது மொழியாக இருக்கிறது. எனவே ஒரு இன பாதுகாப்பு, இன விடுதலை, இனத்திற்கான அரசியல் செயல்பாடுன்னு வரும்போது நிச்சயமாக அது மொழியை அடிப்படையாக வைத்து இயங்கும். அதை ஏற்றுக்கொள்வதால் தான் periyar இந்தியை எதிர்த்து போராடுகிறார். இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள்ல பெரியாருடைய தலைமையை ஏற்கச் சொல்லி கேட்டது எல்லாம் யார்? மறைமலை அடிகள் போன்ற தமிழ் சான்றோர் பெருமக்கள். இன்று தமிழ் இயக்கம் பேசுகிறவர்களுக்கான தமிழ் இயக்கத்துக்கான விதைகளை தூவியவர்கள், நிலத்தை பண்படுத்தியவர்கள், அந்த சிந்தனையின் தொடக்க கால தலைமகன்கள் அவர்கள்தானே பெரியாரை இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொள்ள சொல்லி தமிழ் மக்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அத்தனை இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை தலைமை ஏற்று நடத்தியது யார்? தலைவர் periyar இல்லையா? ஒரு மொழியை நேசிக்காமலா, ஒரு மொழி மீது உரிமை கொள்ளாமலா, பெருமை பாராட்டாமலா? பெருமைங்கிறதுக்கு நான் வர்றேன். அப்படி இல்லாத ஒருவரால் அந்த மொழிக்காக இவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்த முடியுமா? periyar தமிழுக்காக போராடவில்லை என்று சொன்னால் வேறு யார் போராடினார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதுக்கு தான் மொழியினுடைய ஆரம்ப கால நிலையை சொல்லி ஆரம்பிச்சேன். அந்த நிலையிலே இருந்து தமிழ் மொழியை மீட்டெடுத்து நீச பாஷை அப்படின்னு சொன்னார். அந்த நீச பாஷைங்கிறதுல இருந்து அந்த மொழியை மீட்டு இன்று அதற்கான அரியணையை அமைத்து கொடுத்த அந்த அடித்தளத்தை அமைத்த தலைவர் periyar, பெரியாருடைய தொண்டு, பெரியாருடைய இயக்கம். அதனால்தான் அவர் என்ன சொல்றாரு மொழியை பத்தி அவர். ஆனா இது மட்டுமே periyar இல்லை. periyar ஒரு மானுட பற்றாளர், உலக சிந்தனையாளர். மானுடத்தை ஒரு குடையின் கீழ் வர வேண்டும் என்று கனவு கண்டவர். இந்த உலகம் ஒன்றாக வேண்டும் என்று கனவு கண்ட பெருமனிதர்களில் அவர் ஒருவர். எனவே அவர் என்ன சொல்லுகிறார், மொழி என்பதை முன்னிறுத்து மனிதன் பிரிந்து விடக்கூடாதுன்னு கவலைப்படுறார். நீ வந்து மொழி பெருமையில போயிடாத, மொழியை நேசி. ஆனா மொழி வந்து உனக்கு என்னது? உன் கையில இருக்கிற கருவி, உன் முன்னேற்றத்துக்கு நீ பயன்படுத்தணும். ஆனா உலகம் ஒன்றுபடுகிற நேரத்துல நான் தான் மூத்த குடி, என்னுடைய மொழிதான் எல்லாத்துலயும் வசந்தது. இது முன்னேறதுக்கு உதவுமா?
இது எல்லார் கூடயும் ஒன்றுபடுறதுக்கு இந்த டோன் உதவுமா? உதவாது. அதைத்தான் periyar எதிர்க்கிறார். அப்புறம் இன்னொன்னு, அவருடைய கவலையெல்லாம் நான் முதலையே சொன்னேன், கம்பராமாயணமும் பெரிய புராணமும் ஆஹ் பக்தி இலக்கியங்களும் முழுக்க நிறைந்திருந்த காலகட்டத்துலதான் periyar வேலை செய்யறார். அப்ப அவர் சொல்றார், என்ன இது, நான் வந்து தமிழ் மொழி வேணும்னு சொல்றேன், சரி இந்தியை நம்ம எதுக்குறோம், தமிழை கொண்டு வர்றோம், எல்லாம் சரி. ஆனா தமிழை கொண்டு வந்துட்டு பார்த்தா என்ன கேக்குது? காதுல விழுகிறதெல்லாம் கம்பராமாயணம், பெரிய புராணம், உன் பக்தி இலக்கியம், மார்கழி பஜனை. அப்ப அவர் கேட்கிறார், ஏய் என்னப்பா இது, இதை நீ எந்த மொழியில பாடி தொலைச்சா என்ன? இது இது உள்ள போய் என் மக்கள் அறிவாளியாவா ஆக போறான்? இது உள்ள போனா அவன் இன்னும் வந்து அறியாமை நிரம்பியவனா ஆக போறான், இழிவு நிரம்பியவனா ஆக போறான், சூத்திரனா ஆக போறான். வேணா சச்சூத்திரர்கள் ஆகிக்கிறலாம், ஆனா சூத்திரனா தான் இருக்கணும். அப்ப இந்த தமிழ் வந்து இந்த காட்டுமிராண்டி காலத்துல எழுதின தமிழை இன்னைக்கு கொண்டு வந்துகிட்டு நீ என்ன பண்ண முடியும்? உலக அரங்கத்துல தமிழன் எப்படி ஜெயிக்க முடியும்? எனவே காட்டுமிராண்டி மொழியா வச்சிருக்காத, தமிழ் இன்று காட்டுமிராண்டி மொழியாக இருக்கிறது, அதை நவீன மொழியாக மாற்றுன்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த மனுஷன் சும்மா இல்லைங்க, பல பண்டிதர்களுடைய அறிஞர்களுடைய ஆலோசனையை பெற்று ஒரு எழுத்து சீர்திருத்தத்தை முன் முன்வைக்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மொழிக்கு எதிரானவர் என்று நீங்கள் ஒருவரை நிறுத்த முயற்சிக்கிறீர்கள், ஆனால் அவர் அந்த மொழியை படித்து ஆய்வு செய்து திருக்குறளுக்கு உரை எழுத முயற்சிக்கிறார், எழுதியிருக்கிறார், எழுத்து சீர்திருத்தத்தை முன்மொழிகிறார். அவருடைய எழுத்து சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசாலும் மலேசியா, சிங்கப்பூர் அரசுகளாலும் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை செய்த ஒருவரை அந்த மொழியிலிருந்து உங்களால் அகற்றிவிட முடியும் என்று கனவு காணாதீர்கள். பெரியாருடைய பங்களிப்பு மிகப்பெரியது. இன்னும் கூட பட்டியல் நீளும், நான் நேரம் கருதி முடிக்கிறேன். அது மட்டுமல்ல, உலக அறிவு சார்ந்த நூல்களை வடநாட்டில் இருந்து அம்பேத்கர், பகத்சிங் போன்ற திண்ணியமான தீரமிக்க பேரறிஞர்களின் உரைகளை, நூல்களை தமிழுக்கு கொண்டு வந்து தந்தவர் periyar. தமிழுக்கு அவர் ஆற்றியிருக்கும் தொண்டு தன் சொந்த சிந்தனையின் மூலமாகவும், பெரியாருடைய சிந்தனை என்பது அவர் ஒரு சுய சிந்தனையாளர், அவருடைய சிந்தனையை நாளைய உலகம் பின்பற்றப் போகிறது. அப்போது உலகமே பெரியாரின் தமிழைத்தான் படிக்கப் போகிறது, தமிழ் பெரியாரின் வழியாகத்தான் உலகத்துக்கு போக போகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய படைப்புகளின் எண்ணிக்கை அதிகம். ஒரு பத்திரிகையாளராக அவர் ஒரு வாழ்ந்த தியாக வாழ்க்கையினுடைய வரலாறு ஒன்று இருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்க்க மிகவும் விரிந்து போகும் இந்த சொற்பொழிவு. நேரம் கருதி நான் இதோடு இப்போதைக்கு முடிக்கிறேன். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று periyar சொன்னாரா? ஆம், சொன்னார்.
ஏன் சொன்னார்? எதற்கு சொன்னார்? என்ன நிகழ வேண்டும் என்பதற்காக சொன்னார். இதுதான் நீங்கள் சிந்திக்க வேண்டிய கேள்வியாகும். இளைஞர்களை தயவு செய்து ஆழமாக படியுங்கள், ஆழமாக சிந்தியுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.